வணக்கம், இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவிட் நைன்டீனால் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. யாழ் பல்கலைக்கழகில் நினைவு தூபி தகர்க்கப்பட்டமையினால் கனடாவில் பாரிய அளவில் போராட்டம். பிரான்ஸ் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி தவறை ஒப்புக்கொண்ட அரசு, மக்களுக்கு முக்கிய வேண்டுகோள். இருபத்தி ஐந்தாவது அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் டிரம்பை பதவியிலிருந்து நீக்குவதை பென்ஸ் மறுதளிக்கவில்லை. ஆப்கானிஸ்தானில் வான் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பதினைந்து பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவிட் நைன்டீனால் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. பிரித்தானியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவிட் நைன்டீனால் பாதிக்கப்பட்ட ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். உலகையே அச்சுறுத்தி வருகின்ற கோவிட் நைன்டீன் வைரஸ் பிரித்தானியாவில் புதிய வகையில் உருமாறி அதிவேகமாக பரவி வருகின்றது. இதனால் அங்கு தேசிய அளவில் மூன்றாவது முறையாக கடுமையான ஊரடங்கு விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இங்கு கோவிட் நைன்டீனால் பாதிக்கப்பட்டவரின் எண்ணிக்கை குறைந்த பாடில்லை. இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிரித்தானியாவில் கோவிட் நைன்டீனால் ஐம்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐநூற்று அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை. யாழ் பல்கலைக்கழக நினைவு தூபி தகர்க்கப்பட்டமையினால் கனடாவில் பாரிய அளவில் போராட்டம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்ட mullivaikaal நினைவு தூபி அழிக்கப்பட்டதற்காக இலங்கை அரசை கண்டித்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கனேடிய ஈழ உணர்வாளர்களால் பேரணியாக கொண்டு செல்லப்பட்டுள்ளன. கனேடிய மக்களின் எதிர்ப்பை சுட்டிக்காட்டி மேற்கொள்ளப்பட்ட இந்த பேரணியானது கனடா நேரம் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு குயின்ஸ் பார்க்கில் நிறைவடைந்துள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் mullivaikaal நினைவு தூபி அழிக்கப்பட்டதை கண்டித்து கனடாவில் டொரண்டோ நகரில் சட்டசபையினை நோக்கி இந்த வாகன பேரணி இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக இலங்கை அரசின் தொடர்கின்ற இன அழிப்பில் யாழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள mullivaikaal நினைவு தூபி இடித்து அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கும் முகமாக கனடாவில் வாழுகின்ற தமிழின உணர்வாளர்களால் இக்கண்டன பேரணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை. பிரான்ஸ் கொரோனா தடுப்பூசி தவறை ஒப்புக்கொண்ட அரசு, மக்களுக்கு முக்கிய வேண்டுகோள். கோவிட் நைன்டீனுக்கு எதிரான தடுப்பூசி பிரச்சாரத்தை பற்றி தொடர்பு கொள்வதில் அரசாங்கம் மிகவும் மோசமாக செயல்பட்டதாக சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொண்டுள்ளார். அதுக்கான பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கின்றார் என்றும் நான் இதை தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்கின்றேன். தடுப்பூசியின் பொதுவான அவநம்பிக்கையை நாங்கள் உள்நாட்டியிருக்கின்றோம். அவை தொடர்ந்தும் செட் மற்றும் குடும்பங்களில் பேசப்படுகின்றன என்றும் வெறும் முப்பத்தி எட்டு வீதமான மக்களே தடுப்பூசி போட்டுக்கொள்ள ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் தடுப்பூசி பிரச்சாரத்தின் வேகம் குறித்து உறுதியளித்த அமைச்சர் ஆலிவர் வாரன் ஜனவரி மாத இறுதியில் ஒரு மில்லியன் தடுப்பூசியினை குறிவைத்து வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அல்லது யுனைடெட் கிங்டம் போன்ற பிற நாடுகளுடன் ஒப்பிடும்போது கோவிட் நைன்டீனுக்கு எதிராக குறைந்த எண்ணிக்கையிலான பிரெஞ்சு மக்கள் தடுப்பூசி போடுவது குறித்து பல விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பீதியடைய வேண்டாம், விஷயங்கள் நல்ல வரிசையில் ஒழுங்கமைக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியர்கள் போலல்லாமல் அருகிலுள்ள வயதானவர்களுக்கும் தடுப்பூசி போட பத்து மடங்கு அதிகமான செயல்பாட்டு மையங்கள் எங்களிடம் உள்ளன என்று சுகாதார அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை ஐந்தாவது அரசமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் ட்ரம்பை பதவியிலிருந்து நீக்குவதை பென்ஸ் மறுதளிக்கவில்லை. இருபத்தி ஐந்தாவது அரசியலமைப்பை உபஜனாதிபதி மைக் பென்ஸ் தொடர்ந்தால் அல்லது ஜனநாயக கட்சியினர் குற்றப்பிரேரணையை முன்னெடுத்தால் தேசிய பாதுகாப்பு விளைவை ஏற்படுத்தும் வகையில் ஜனாதிபதி செயற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாக பென்ஸின் குழுவினர் அச்சம் கொண்டுள்ளனர். பைடனின் அமைதியான முறையில் நிர்வாகத்தை ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வதை உறுதிப்படுத்துவதற்காக பென்ஸ் செயற்பட்டு வருகின்றார். அத்துடன் எதிர்வரும் குழுவினர் கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்கு திடமான திட்டங்களை வகுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. புதன்கிழமை கேபிட்டல் கட்டிடத்துக்குள் இடம்பெற்ற வன்முறையின் போது ட்ரம்ப் ஆதரவாளர்கள் ஹேங் மைக் பென்ஸ் என கோஷமிட்டுள்ளதை அடுத்து ஜனாதிபதிக்கும் அடுத்த நிலை கட்டளை தலைவருக்கும் இடையில் பதற்றம் தலை தூக்கியுள்ளது. பைடனின் வெற்றியை உறுதிப்படுத்துவதை நிறுத்துவதற்கான அதிகாரம் பென்ஸுக்கு உள்ளதாக தவறான கோஷம் வன்முறையின் போது எழுப்பப்பட்டுள்ளது. இதன்போது உபஜனாதிபதி குறித்து ட்ரம்ப் கருத்தில் கொள்ளவில்லை. இந்நிலையில் ட்ரம்ப் ஆதரவாளர்களின் உபஜனாதிபதி மீதான அச்சுறுத்தலை ட்ரம்ப் கண்டிக்காத நிலையில் உபஜனாதிபதியின் பிரதம மந்திரி வெள்ளை மாளிகையின் அவருடைய அணுகுமுறையை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக பல வழிகளிலும் அடிப்படையற்ற குற்றச்சாட்டை முன்வைத்த ட்ரம்ப் தோல்விக்கு பென்ஸ் காரணம் என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதேவேளை பதவிக்கு பொருத்தமற்றவர் என தெரிவித்து காங்கிரஸைச் சேர்ந்த நூற்றி ஒன்பது பேர் கைச்சாத்திட்டுள்ளனர். இதற்கு குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர்களும் ஆதரவு வழங்குவார்கள் என காங்கிரஸ் சபை குறிப்பிட்டுள்ளது. தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை. ஆப்கானிஸ்தானில் வான் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பதினைந்து பேர் பலி. ஆப்கானிஸ்தானில் குடியிருப்பு பகுதியில் குண்டுகள் விழுந்து வெடித்ததில் அப்பாவி பொதுமக்கள் பதினைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் தலிபான் பயங்கரவாதிகளுக்கும் அந்த நாட்டு அரசுக்கும் இடையில் இருபது ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நீடிக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர இருதரப்பும் கடந்த மூன்று மாதங்களாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இதனால் ஆப்கானிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து வருகின்றன.
அதே சமயம் பயங்கரவாதிகளுக்கு எதிராக ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் தென்மேற்கு பகுதியில் உள்ள நிம்ரோஸ் மாகாணம் காஷ்டி ரோட் என்ற மாவட்டத்தில் ஆப்கானிஸ்தான் ராணுவம் மீது தலிபான் பயங்கரவாதிகள் குறிவைத்து வான் தாக்குதல் நடத்தியது. அப்போது எதிர்பாராத விதமாக அங்குள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் குண்டுகள் விழுந்து வெடித்ததில் அப்பாவி பொதுமக்கள் பதினைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பதினைந்து பேரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த வான் தாக்குதல் குறித்து ஆப்கானிஸ்தான் ராணுவம் உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் நேற்று காலை நடந்த கார் குண்டுவெடிப்பில் மக்கள் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் ஷியா வாடான் என்பவர் உட்பட மூன்று பேர் பலியாகியுள்ளனர்.